வணக்கம். எம்ஜிஆர், சிவாஜி தொடங்கி கமல், ரஜினி, விஜய், அஜித் என சினிமா மோகத்தில் இருந்த தமிழக இளைஞர்கள் இப்போ ரீல்ஸ் என்ற ஒன்றை பெரிதும் ரசிக்க ஆரம்பித்துள்ளனர். அதுவும் டூ கே கிட்ஸ் என்று தன்னை சொல்லிக்கொள்ளும் பல இளைஞர்கள் ரீல்ஸில் முழு நேரம் மூழ்கி இருக்கும் காட்சியை பல இடங்களில் பார்க்க முடியுது. டூ கே கிட்ஸ்னால் என்னன்னு சொல்கிறேன். ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பத்து வரை பிறந்தவர்களை தான் டூ கே கிட்ஸ். அதாவது இப்பொழுது பதினஞ்சு வயசு முதல் இருபத்தி நாலு வயது வரை உள்ளவர்கள் தான் டூ கே இளைஞர்கள். ஒரு டூ கே இளைஞரிடம் போய் ரீல்ஸ்னால் என்னன்னு கேட்டு பாருங்கள், உங்களை ஏதோ ஒரு கேலி பொருளை பார்க்குற மாரி பார்ப்பாங்க. ரீல்ஸுனால் என்னென்னா, பிரபலமான ஒரு பாடலோட வரியையோ, பிரபலமான ஒரு வசனத்தையோ, அல்லது சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றின் சிறிய ப பகுதியையோ நடித்து அதை பதினஞ்சு நிமிடம் ஓட செய்து வீடியோவாக்கி சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகிறது தான் ரீல்ஸ் என்று பெயர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் டிக்டாக் செயலி மூலம் இந்த ரீல்ஸ் வீடியோவில் பிரபலமடைந்தவர்கள் அதிகம். அதிலும் சிலர் டிக்டாக் செயலி மூலம் பிரபலமாகி திரைப்படங்களில் நடிக்க வந்துள்ளனர். செல்போனில் டிக்டாக் செயலியை பதிவிறக்கம் செய்தால் ஒருவர் தான் நினைத்த விஷயங்களை குறு வீடியோவாக எடுத்து பதிவேற்றம் செய்யும் வகையில் செயலி இருந்தது. அந்த டிக்டாக் செயலி முதலில் அமெரிக்கா தடை செய்தது. அதன் பிறகு தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியா தடை செய்தது. பலரை அடிமையாக்கிய டிக்டாக் செயலி தடைக்கு பிறகு ரீல்ஸ் போடுபவர்கள் முன்னணி சமூக வலைத்தளங்களான இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் ஆகியவற்றில் மாறி தங்களின் ரீல்ஸை தொடர்ந்தனர். ஜியோவின் வருகையால் பல இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களில் தங்கள் பொழுதை கழித்தனர். இதனிடையே கொரோனா லாக்டவுன் வந்தவுடன் வீட்டில் முடங்கி கிடந்தவர்கள் இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் என்று பொழுதை கழித்தனர். டிக்டாக் செயலியின் அனுபவத்தால் பார்ப்பவர்களின் மனநிலையை புரிந்து கொண்ட பல தம்பதிகள் யூடியூப்பில் கலக்கி வருகிறார்கள். அவர்களின் பதிவிற்கு வந்த வரவேற்பினால் பல லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் இணைய அதனை ஒரு தொழிலாகவே மாற்றி லட்சங்களை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள் பல தம்பதிகள். இது ஒரு புறம் இருக்க, பல இளைஞர்களும் இளம் பெண்களும் ரீல்ஸ் போடுகிறேன் என்று தன்னை வாழ்க்கையையே தொலைத்து விடுகின்றனர். உயரமான மலை உச்சி, நீர்வீழ்ச்சி, ஆபத்தான பள்ளங்கள் என பல இடங்களில் நின்று கொண்டு வீடியோ எடுக்கிறேன் என்று தவறி விழுபவர்களும் உண்டு.
மோட்டார் சைக்கிளில் வீலிங் செய்கிறேன் என்று, அதாவது முன் சக்கரத்தை தூக்கியபடி சென்று வீடியோ எடுத்து வெளியிடுகின்றனர். இதை பார்த்த நாமும் வீடியோ எடுப்போம் என்று விபத்துக்குள்ளாகிற சம்பவங்களும் நடந்துள்ளன. சிலர் கை கால்களை இழந்தும் சிலர் உயிரிழந்தும் தங்களது வாழ்க்கையை இழக்கின்றனர். சில கல்லூரி மாணவர்கள் பஸ் கூரைகளில் பயணிப்பதும் படிக்கட்டுகளில் பயணிப்பதும் பட்டாக்கத்தியில் பிறந்தநாள் கேக் வெட்டுவதும் என்று ரீல்ஸ் வீடியோக்கள் எடுத்து போலீசாரின் நடவடிக்கைக்கு உள்ளாகின்றனர் என்று ஊடகங்கள் வழியாக நாமும் பார்க்கிறோம். பல பெற்றோர்கள் தங்கள் மகன் அல்லது மகள்களை கல்லூரிக்கு அனுப்புகிறார்கள். அவர்கள் செல்போனில் நீண்ட நேரம் பொழுதை கழிக்கிறார்கள் என்பது மட்டும் பெற்றோர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் கேம் விளையாடுகிறார்களா அல்லது ரீல்ஸ் போடுகிறார்களா ரீல்ஸ் பார்க்கிறார்களா என்று அவர்களுக்கு தெரியாது. இதனால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பற்றி வெளியில் சொல்ல முடியாமல் துயரில் வாடுகிறார்கள். இதற்கெல்லாம் முடிவுகள் எப்போது? அரசு என்னதான் சட்டங்கள் கொண்டு வந்தாலும் நடவடிக்கை எடுத்தாலும் தனி மனிதர்கள் உணர்ந்தால்தான் தவறுகள் குறையும். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.